ஆங்கில புத்தாண்டு Rasi Palangal 2016 Meenam. மீன ராசி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மென்மையாக பேசி தன்மையாக நடந்து கொள்வீர்கள். சுயநலம் பார்க்காதவர்கள். பணம் சம்பாதிப்பது முக்கியமல்ல, அதை எப்படி சம்பாதிக்கிறோம் என்பதுதான் முக்கியம் என்று நம்புவீர்கள். பல விஷயங்களில் தேவையான அறிவு பெற்றும் சில விஷயங்கள் பண்டியத்தனம் பெற்றும் இருப்பீர்கள். அடிக்கடி மனசை மாற்றிக்கொண்டே இருப்பீர்கள். ஒரு முறை நீங்கள் சொன்ன கருத்தை மறுமுறை நீங்களே ஆமோதிப்பீர்கள் என்பதே சந்தேகம். ஆவேசமான பேச்சு, அதிரடியான செயல்பாடுகளில் நடக்கும் இடங்களில் கூட இருக்க விரும்ப மாட்டீர்கள். இந்த 2016 காலகட்டத்தில் குரு பகவான் சிம்மம் கன்னி இரண்டிலுமே சற்றே குறைய இருக்கப் போகிறார். அதாவது மீனராசிக்கு 6வது வீடும் சிம்மத்திற்கு 9ஆம் வீட்டிலும் சனி பகவானும் 12வது வீட்டில் கேதுவும் இருப்பார்கள். குருவுடன் ராகுவும் இணைந்து 6ஆம் வீட்டில் இருப்பார்கள். குரு பகவான் மீனராசிக்கு 10வது வீடும் 12வது வீடும் மற்றும் 2வது வீடுகளை பார்வை செய்து பலப்படுத்துவார். இதில் குரு தனுசையும் சனி மகர ராசியையும் பார்ப்பதால் அந்த ராசிகளுக்கு அதிகப்படியான பலம் பெறும். மனைவியின் ஆதிக்கம் அதிகம் இருக்கும். திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். மென்மையான பேச்சும் பழகும் விதமும் எதிரிகளை குறைத்து நண்பர்களை அதிகரிக்கும். பாராட்டு, புகழ், செல்வாக்கு எல்லாம் தேடி வரும். புகழ்மிக்க வாழ்க்கை அமையும். பணவரவு தேவையான அளவு இருந்தாலும் சுப செலவுகள் செய்வதற்கான சூழ்நிலை உருவாகலாம். சிலர் வீடு, சொத்து வாங்குவதற்கு பணம் தயார் செய்ய வேண்டிய கட்டாயம் உண்டாகும். பெண்களின் திருமண சந்தோஷத்தை கெடுக்கும் தீர்க்காயுள் உண்டு. எதையும் சிந்தித்து செயலாற்ற வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகும். தெய்வீக சிந்தனை மனசெல்லாம் பரவும். வாழ்க்கையின் தத்துவம் பற்றி அறிந்து கொள்ள ஆசை ஏற்படும். செய்கின்ற செயல் எல்லாவற்றிலுமே ஏதாவது ஆதாயம் இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உங்கள் சிந்தனையை வெற்றி பெறும். மேல் படிப்பு படிப்பதில் சில இடைஞ்சல்கள், தடைகள் ஏற்படும். மேலே படிக்காமல் வேலைக்கு செல்கிற சூழ்நிலை உருவாகலாம். நல்ல வேலையும் எதிர்பார்த்த சம்பளத்துடன் கிடைக்கும். சுய தொழில் செய்கிறவர்கள் பணவரவை இருந்தாலும் மற்ற சில பிரச்சனைகளால் நிம்மதி இழக்கலாம். குடும்பத்தில் உறவினர்கள் பலரும் வந்து போகின்ற பொதுவான நிகழ்ச்சி மகிழ்ச்சியை தரும். வேலை செய்கின்ற இடத்தில் உங்கள் திறமையை புத்திசாலித்தனமும் மெச்சப்படும். சூடு உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து சிரமப்படுத்தலாம். வாயு கோளாறுகள் ஏற்படலாம்.